එන්න කියලා. නැත්තම් හැමදාම
අද දවල් සපෝට් එකක් දුන්න පල්ලියෙන් ඔක්කොම කිව්වා සර්.
ඔව්.
එන්න කියලා.
දැන් වැඩේ තියෙන්නේ මේ ප්‍රශ්න තුනක් තියෙන ප්‍රශ්න තියෙන ඒරියා තුනක් තියෙනවා. එකක් කිත්තම්පහුවේ, අනිත් එක වෙන්නවත්ත බැන්ඩියාවත්ත, ඊළඟට මෙගොඩ කොළඹ. එතකොට ඕගොල්ලන්ගේ යවන ටීම් එකත් එක්ක මේගොල්ලන්වත් සෙට් කරලා යවුවා නම් ඒගොල්ලෝ දෙමළෙන් ඇනවුන්ස් කරාම එතකොට ඒක තේරෙනවනේ ඒගොල්ලන්ට. අර කැම්ප ලැබෙන්නේ නැහැ කියන බය ඇති කරන්න ඕන. පහසුකම් ලැබෙන්නේ නැහැ. එතකොට තමයි එළියට
இப்போ இன்றைக்கு நைட்டுக்கு நாங்கள் சாப்பாடு ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பாசம் தான் இடத்துல கொடுக்கறது ஏற்பாடு பண்ணிக்கோ. மற்ற எல்லாம் வெளியே வந்துடுவாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஹைராக்கி.
ஆஃபீஸில் எடுத்துக்கொண்டு அதான் நான் எல்லாரும் மாற்றி கொடுங்க. மனசுல வச்சுக்கோங்க, எனக்கு எந்த அரசியலும் இல்லை. இல்லைங்களா? ஆரம்பத்திலே நான் சொன்னேன், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இங்க பார்லிமெண்ட்ல எந்தெந்த மினிஸ்டர்மார் இருந்தாங்களோ அந்த நேரத்துல எல்லா மினிஸ்டர்மாரும் இதுல தான் இருந்தாங்க. எல்லாரும் வந்து வேலை செஞ்சாங்க. நான் யாருக்குமே நாங்க ஃபேவர் பண்ணோம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்களால் உதவி வந்து செஞ்சாங்க, அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அந்த அமைப்புல தான் நேற்று வர எங்க இறங்க பிரதரும் வந்தாரு. இப்ப எங்களை மரைக்கர் பிரதர் வந்திருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களும் இன்ஷா அல்லாஹ் இவ்வளவு நாள் இவ்வளவு வெண்ணையிலேருந்து இல்லை நேற்றையிலேருந்து என்ன செஞ்சாங்க, இதுக்கு போற என்ன அவங்களோட அவங்களோட ஐடியாக்கள் இருக்கு, கொஞ்சம் அதை அவங்களுக்கு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும்.
நானூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு கூட மழை பெஞ்சிக்கு. போன முறை நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மாதிரி மூணு நாள் பெஞ்ச அப்புறம் மெதுவாக தான் வந்தது. இந்த முறை ஒரு அடிக்கு வரப்போதான் சுனாமி வந்த மாதிரி. அதே நேரம் இன்னும் அந்த ஏரியாவில் இந்த வெள்ளம் விட்டில்ல. இதை ஆட்களுக்கு சென்னது விளங்கு இல்லை. இப்போ மெகடகுலன்னாவே ஒருத்தர் அத்துல் கஹன்னா அவன் செத்து போடார் இந்த சேனை ஒட்டோ இதுக்கிட்ட சரியா. அப்ப தலையில ரெண்டு பேரு பேத்து ஒரு மாதிரி தப்பிட்டாங்க. ஆகவே இன்னும் முக்கியம் வந்து இந்த சாப்பாடு கொடுக்குற எல்லாத்துக்கும் முத இந்த ஆட்களை இவாக்குவேட் பண்ணுது. ஆட்களை இவாக்குவேட் பண்ணா மட்டும் டேமேஜ் கூடும். அதே நேரம் இப்போ இன்றைக்கு ரா- இன்றைக்கு ரா- ராவைக்கு மட்டுமே நாளைக்கு இது கண்டினியூ ஆகும். ஏன்னா நேற்று இந்த அந்த மழை தண்ணி எல்லாம் பம்பிங் போட்டு வெளியே போடையெல்லாம் போன காரணத்தால உள்ளுக்கு தண்ணியோட வெள்ளம் வந்த உடனே இது ரெண்டும் ஒன்றுக்கு சிக்காகும். ஆகவே வழிபார்க்க ஒரு கிழமையாலும் போகும் இந்த ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு. இனி இப்போ கவர்மெண்டால இப்போ நேற்று பொதுவாக அந்த சக்கரலேக்கு நாம கொடுத்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு அந்த கேம்ப்ல மட்டும்தான். அப்போ நேற்று பார்லிமெண்ட்ல மீட்டிங் நடந்து நாங்கள் பிரசிடென்ட்டுக்கு சென்ன இவங்க சென்னத்துக்கு இந்த இந்த வீட்டுல ஆக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறல்லேண்டு. இனி அதுக்கு பிறகு அப்போ நான் இறங்கி சொன்னேன், நான் செல்லது மெய்யா போயான்னு பிரசிடென்ட்டு செல்ல செல்லு. அப்புறம் அவர் சொல்லிட்டாரு. அவங்க அந்த சர்க்குலரை மாத்திரன்னு செல்லதுக்கு இப்போ இன்றைக்கும் சர்க்குலரை மாத்தினவாக்கு விளங்குதில்லை. இப்போ பண்ண நாங்கள் ஏஜி ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் ஒன்று வச்சேன். இப்போ அதுலேயும் பேச்சு வந்து கேம்ப்பு வாராக்கள் மட்டும்தான் சாப்பாடு கொடுக்குன்னு சொல்லி. அதாவது ஏழு மண்டா இப்போ பள்ளி மூலமாக அந்தந்த அஹ், அந்தந்த இந்த ம- ம- இந்த ஏரியா ஆட்களை வெளியெடுக்கிறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் நெக்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ்ல நெக்ஸ்ட் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்ல செய்யலும்னா அது எல்லாத்தையும் விட முக்கியம். அனிபாஜி, நெக்ஸ்ட் ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ள ஒவ்வொரு மஹல்லாவை போட்டு அந்த ஆட்களை வெளியெடுக்கிறதுக்கு ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சால் அது எல்லாத்தையும் விட நல்லது.
ஆமா, அதுதான் செய்யணும்.
வீட்டுகளுக்கு அனுப்புவாங்க. ம். இந்த பக்கமா இல்ல, அங்க டிராவல் வார பெரிய மாதிரி வார இல்லை. அங்க வந்து லேசான வேணும் இல்ல. ரெண்டாயிரத்து பதினாறை விட பெருசா எட்டு அடி ஒன்பது அடி ஆகும். அடுத்தது இன்னும் மழை பெய்யுது. அப்ப இது வாரத்தோட அதோட இன்னும் ஏறி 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 வரும் கொண்டு
එනවල මේ ආණ්ඩුව එකක් දැන් කීයක් ගෙන්න ගත්තා.
කෑම දෙන්න එපා. එතකොට මුන් එන්නේ නැහැ එළියට. හරිද? එතකොට දැන් අපිට ඕන මේ හානිය අවම කරගන්න මිනිස්සුන් එළියට ගන්නනේ ඕන. එතකොට එළියට ගැනීම සඳහා නම් පළවෙනි දවසේ පොඩි රැග්ගයක් දෙන්න. ඒ අතර අපි try කරන්න ඕන පුළුවන් තරම් එළියට ඇදලා ගන්න. එතකොට දැන් මේගොල්ලන් මේ මේගොල්ලෝ අර පල්ලි වලම කට්ටියනේ. දැන්
හොඳට ඇනවුන්ස්මන්ට් කරයි.
එයා තමයි උලමා සභා මේ ශාඛාවේ සභාපති.
හරි. ආ මම එහෙනම්.